புதுச்சேரி உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட மேரி உழவர்கரையில் ஒரு வீடு இல்லா நாய் உடல்நலம் குன்றியிருப்பதாக வாய்ஸ் ஃபார் வாய்ஸ்லெஸ் அமைப்புக்கு பொதுமக்கள் தகவல் கொடுத்தனர். அதன் அடிப்படையில் அந்த அமைப்பை சேர்ந்தவர்கள் சென்று பார்க்கும்போது அந்த நாயை யாரோ கடுமையாக தாக்கியதாக சந்தேகமடைந்ததை அடுத்து அமைப்பின் தலைவர் அசோக் ராஜ் மற்றும் ஜெயமணி அங்குள்ள கண்காணிப்பு கேமராவை ஆய்வு செய்ததில் பதபதைக்கும் கொடூர சம்பவம் தெரிய வந்தது. அமைதியாக நின்று கொண்டிருந்த நாயை சில இளைஞர்கள் கொடூரமாக தடியை கொண்டு தாக்கியுள்ளனர். மேலும் விசாரித்ததில் அவர்கள் தொடர்ந்து அந்த பகுதி நாய்களை தாக்குவதும் நாய்க்கு உணவு அளிப்பவர்களை ஆபாசமாக பேசுவதும் செய்து வந்துள்ளனர். இது போன்ற சம்பவங்களால் தான் நாய்கள் கடிப்பதும் துரத்துவதும் அதிகரித்து உள்ளது. இது சம்பந்தமாக வாய்ஸ் ஃபார் வாய்ஸ்லெஸ் அமைப்பினர் ரெட்டியார்பாளையம் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளனர்.
பொம்மால மொத்த நடக்குதே பாரு போட்டேன்.
புதுச்சேரி உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட மேரி உழவர்கரையில் ஒரு நாய் பாதிக்கப்பட்டிருக்கு, அடிபட்டிருக்குன்னு எங்களுக்கு ஒரு தகவல் வந்தது. அதை போய் நாங்க பார்க்கும்போது அந்த நாயை யாரோ கடுமையா தாக்கியிருக்காங்கன்றது மட்டும் எங்களுக்கு புரிஞ்சுது. அப்ப அது அதற்கு சம்பந்தமா நாங்க விசாரிக்க போகும்போது அங்க இருக்கிற கண்காணிப்பு கேமராவை ஆராய்ச்சி செய்யும் போது தான் பதபதைக்கும் இந்த காட்சி எங்களுக்கு கிடைச்சிருந்தது. அந்த காட்சியை பாருங்களேன். ஒரு அமைதியா இருக்கிற ஒரு நாயை எவ்வளவு கொடூரமா தடியை வச்சு தாக்குறாங்கன்னு பாருங்க. அமைதியா இருக்கிற ஒரு நாயை தொடர்ந்து தாக்கப்படும் போது அந்த நாய் எந்த மனிதர்களை பார்த்தாலும் பயப்படும். இவன் இது செய்வானோ, இவன் நம்ம அடிப்பானோ கொல்லுவானோ அப்படின்ற பயம், அச்சுறுத்தல் எல்லாத்துக்கும் இருக்கதாங்க செய்யும். தான் உயிருக்கு ஒரு பாதுகாப்பு வரும்போது எதிர்வினை ஆற்றுவது எல்லா உயிர்களுக்கும் பொதுவாக இயற்கை கொடுத்த ஒரு வரம். அப்படி மனிதர்கள் யாரோ செய்யற தவறால இந்த நாய்கள் மற்ற மனிதர்களையும் பார்த்து அச்சப்படும், அதற்கான எதிர்வினையாற்றும். அதை தான் ஒரு சில மனிதர்கள் நாய் துரத்துது, கடிக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த நாய்கள் இவன் பண்ண தப்பாலதான் நான் இது பண்றேன் அப்படின்னு அது மற்றவர்களுக்கு பேசி புரிய வைக்க முடியாது. இதுதான் யதார்த்தம். சமீபத்துல ஒரு சில பேர் வந்து நீதிமன்றத்தை ஆனாங்க. நீதிமன்றத்துக்கு போய் இன்ஃபெக்டட் டாக்ஸ், இந்த அக்ரெசிவ் டாக்ஸ் இதெல்லாம் கருணை கொலை பண்றதுக்கு நீதிமன்றத்துல போய் முறையிட்டாங்க. இப்போ இந்த சம்பவத்தை பாருங்களேன். இப்படி கொடூரமான மனிதர்களை கருணை கொலை செய்யணும்னு சொல்லிட்டு எந்த நாயாவது நீதிமன்றத்தை அணுகும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா அணுகாதுங்க. நாயால பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதனும் ஒரு நகராட்சியோ இல்ல காவல் நிலையத்தையோ இல்ல அங்க இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்களையோ மக்கள் பிரதிநிதிகளையோ இல்ல நீதிமன்றமையோ அணுகி முறையிடுறாங்க. ஆனா இந்த நாய்கள் எங்க போய் முறையிடும்னு நினைக்கிறீங்க? இப்ப இது பாத்தீங்களா சிசிடிவி ஃபுட்டேஜ், இது எங்கேயாவது ஒரு இடத்துல தாங்க கிடைக்கும். எல்லா இடத்துலயுமே இந்த நாய்கள் பாதிப்பு தெரியவே தெரியாது. அந்த நாய்கள் சொல்லவும் போறது கிடையாது.